சிவாய் நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாசம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். 2025 சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலதான் உங்களுடைய பலன்களே தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா கிரகங்களுடைய அசைவை வச்சுதான் நம்மளுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும். கும்பராசினாவே ரகசியம் காக்கக்கூடியவங்க, நிறைய புலனாய்வு துறையில வேலை பார்ப்பாங்க, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரா இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாகவும் இருப்பாங்க, சொல்லப்போனா காவல்துறையிலையும் உயர்ந்த அதிகாரியா இருப்பாங்க. நிறைய ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸ் நிறையவே இருப்பீங்க. அரசியல்ல பிரவேசம் பண்ணு சொல்லக்கூடிய ஆசைகளும் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே இந்த 2025 நடக்க போகுது. சனி பகவான் 2.5 வருஷம் தான் உங்க ஜாதகத்தை விட்டு போயிருக்காரு. அப்ப சனி பகவான் இன்னைக்கு பாத சனியா தான் உங்களுக்கு ஜாதகத்துல வரக்கூடிய தருணம் உண்டு. பாத சனினா பயப்பட வேண்டாம். பலவிதமான முன்னோருடைய அனுகிரகம், மூத்தோருடைய அனுகிரகம், பல சொத்து பத்துக்கள் வம்பு தும்பு வழக்குல இருந்தாலும் அது வர்றதுக்கான ஒரு நேரம். சனி பகவான் பெண்களை ஒன்றும் பண்ண மாட்டாரு. ஆண்களுக்கு தான் ஜென்ம சனி இல்லை, பாத சனி. காசு பணம் நிறையா இருக்கேன்னு கேட்டு தேவையில்லாம போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதாவது பெரிய பெரிய கார் வாங்கக்கூடாது, கெட்ட முடியாம போயிடும். விலை உயர்ந்த பிளாட்டு கிளாட்லாம் இந்த வருஷத்துக்கு கெட்டக்கூடாது, கெட்டினா நஷ்டமாகக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். என்னதான் படிச்சு பண்புள்ள ஒரு பெரிய ஆபீஸ் பெரிய தொழில இருந்தா கூட கணவன் மனைவியை அனுசரிச்சு போகணும். ஆனா கணவன் உங்களுக்கு அனுசரிச்சு போகாம வீணான விரயத்தையும் வீணான தொந்தரவையும் கொடுத்தா நீங்க கணவனை மதிக்க கூட மாட்டீங்க. மாமியாரா அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மாமியாரே உங்களுக்கு எதிரி தான். இது விதி, விதியோடைய தன்மை இருக்கு. ஆனா இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கைய வாழ வச்சு படிக்க வச்சு உன்னை இந்த மாதிரி படிக்க வைக்கணும், டாக்டர் படிக்க வைக்கணும், இப்படி படிப்புல கவனத்தை முழுமையான அந்த பெண்கள் குழந்தைகள் மேல கவனத்தை வச்சனால கணவன் மனைவி பிரிஞ்சு போவீங்க.
சொந்தக்காரன் பந்தக்காரன்லாம் உங்களுக்கு சூனியம் பண்ண மாட்டான். உங்க மாமியாரும் உங்க கணவனும் தான் பண்ணுவாங்க. ஆவாது. பொதுவாகவே இது ஒரு விதியோடைய தன்மையும் இருக்கு. இருந்திருந்தாலும் உங்க முன்னோரை நினைங்க, போதும். இந்த 2.5 வருஷம் பட்ட துன்பம், அவமானம், அவப்பேர்கள் வெளியே சொல்ல முடியாது. பல சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தருணங்களும் வந்து உங்க வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக்கிடும். ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட வேலையில கூட அவப்பேர் அவமானங்கள் வரும். இந்த கும்பராசிக்காரங்க ஆண் பெண்கள் இருவருக்கும் தேவையில்லாத டிப்ரெஷன், தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய தருணங்கள்லாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்னோர் வழிபாடை நீங்கள் பண்ணாதான் மாட்டிக்க மாட்டீங்க. குலதெய்வ வழிபாட்டை பண்ணாதான் மாட்டிக்க மாட்டீங்க. சனி பகவான் கர்மக்காரகன். நீங்கள் சாப்பிட்ற ஜீவனாம்சம், என்ன தொழில் பண்ணி ஜீவனாம்சம் பண்ணுற மாதிரி ஜீவகாரகன் சனீஸ்வரன் பகவான். பலவிதமான இன்னலை கொடுத்துருப்பாரு, பயப்படாதீங்க. முன்னையே இன்னொரு இன்னலை கொடுத்துட்டா அடுத்த 5 வருஷம் உங்களுக்கு யோகம்தான். கும்பராசியில இந்த 2.5 வருஷம் யோகத்தை கொடுத்தா அடுத்த 5 வருஷம் நஷ்டம்தான். இருந்தாலும் லாபம் அடைஞ்சவங்க நஷ்டம் அடையணும், நஷ்டம் அடைஞ்சவங்க லாபம் அடையணும் கேட்கக்கூடிய தன்மை இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல மீன ராசியில் தான் பேச்சுக்கு போறாரு. ஏதாவது இந்த 2.5 வருஷம் கொலை களவு ஏதாவது ஒரு தப்பான, அதாவது அரசுக்கு அகெயின்ஸா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தா நீங்க மாட்டிக்குவீங்க. போதும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சாமி, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை என் பிள்ளைங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இருக்கணும். நிறைய கும்பராசிக்காரங்க வந்து ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, அரசுக்கு பீடை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குறுகிய காலத்துல சம்பாதிக்கணுமே சொல்லக்கூடிய தன்மையில வந்து மாட்டிக்குவீங்க. போதும், இப்பெல்லாம் பண்ணீங்கன்னா உடனே மாட்டிக்குவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. கொலை, களவு, கற்பழிப்பு, அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள், இதை அபகரிக்கணும் எண்ணங்கள் இருந்தா விட்டுருங்க. உழைச்சி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு இஷ்டப்பட்டு பிடிச்ச வேலையை கிடைச்ச வேலையா இருந்து சம்பாரிச்சு தாம் பிள்ளைங்களை தாம் மனைவியை வாழ வைக்கணுங்கிற எண்ணம் இருந்தா நீங்க உச்ச நல்லா அடைவீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். சனி பகவான் பாத சனியில இருக்காரு. வலிக்கு விழுறதுக்கான வாழ்க்கை நேரம் இருக்கு. சரியா? இடுப்புக்கு கீழே பிரச்சனை வர்றதுக்கான நேரம் இருக்கு. எலும்புகள் பலம் குறையிறதுக்கு உண்டான நேரம் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆன்மீக துறையில ஆன்மீக ஈடுபாட்டை பிடிச்சிக்கிட்டு தெய்வ கடாட்சியத்தோட வாழ்ந்து வந்தீங்கன்னா 2025 நீங்கள் பீட் பண்ணுவீங்க. இல்லைன்னா நஷ்டங்கள் வந்துச்சுன்னா தாங்க முடியாது. இருந்தாலும் ஆண் ராசி, பெண்ணாக இருந்தாலும் ஆண் ராசி தான், ஆணாக இருந்தாலும் ஆண் ராசி தான். அடிபணிஞ்சு அன்பா பண்பா இருக்கக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்கணும். நிறைய இந்த கும்பராசிக்காரங்க அரசியலில் பிரவேசிக்கலாமான்னு கேட்பீங்க. ஒரு வாய்ப்பு இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட தொழில வேணா வாய்ப்பு இருக்கும். அரசியல பிரவேசம் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பருவிச்சு நடக்கணும். இருந்தாலும் சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிறனால உங்க பேச்சு எடுபடும்.
நீங்கள் நீதியாக இருந்து நேர்மையாக இருந்து நாட்டாமையாக தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. கும்பராசிக்காரங்க ஜட்ஜ் ஆகக்கூடிய தருணம் உண்டு. அட்வொகேட்டு ஜட்ஜ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி நேரமும் இப்போ இருக்குது. இருந்தாலும் அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க. கும்பராசிக்காரங்க உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தை கொடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு வரக்கூடிய இன்பம் துன்பங்கள், வரக்கூடிய நேரம் காலங்கள் 2025 to 26 எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய சாதக அமைப்பை கொடுத்து நல்ல ஜோதிடத்தை கொடுத்து பாருங்க. படிக்கிற குழந்தைங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏமாறக்கூடிய தருணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. 18லேருந்து 23 வயசுக்குள்ள மதமுற்று மதம் மாறின ஆண்குடைய தொடர்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீணான விரயங்களை மாட்டக்கூடிய தருணம் வருது. உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நல்ல ஒரு அமைப்பில் தெளிவு பண்ணிக்கிட்டா 2025 பொன்னான நாளாக மண்ணான நாளாக நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. மாட்டிக்க கூடாது. இருந்தாலும் கும்பராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கணும். சிவாய நம. இந்த 2025 12 ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்கிறேன். அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கையில் வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர் கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது, திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனால் கேரளால, ஆந்திரால மாந்தி ஜாதகத்துல எங்க இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சுதான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியலில் பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில வச்சுட்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட்டு பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு 3 சுத்து, 5 சுத்து, 9 சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய 2025 என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷம் மாதிரி என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்ச நிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு 11 வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம.
சிவாய் நம. நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். என்ன பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் number 13 Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு Tambaram, Chennai 59. Near landmark Carly school play ground. Play ground தாண்டின உடனேயே ஒரு ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க. சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது மூணே மூணு எலுமிச்சம்பழம், 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். 12 ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷ ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.